வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. தியானம் யோகா பயிற்சி செய்கிறவங்க அதிகமாக ஏன் துன்பம் அடைகிறாங்கன்னா, நிறைய பேர் நிறைய கேள்வி இந்த கேள்வி இருக்குது. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த யோகா பயிற்சி தியானம் பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி இயல்பான வாழ்க்கையில் இருக்கிறவங்க, இயல்பான வாழ்க்கை என்பது துன்பம் நிறைஞ்சதும், ஏமாற்றம், பயம், சந்தேகம், இப்படிப்பட்ட சிந்தனையில் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அது பெருசாக இருந்திருக்காது. அதனால் இந்த யோகா பயிற்சி தியான பயிற்சின்றது விஷயத்தில் உள்ளே வரும்போது அவங்க சின்ன சின்ன விஷயம் கூட உன்னிப்பாக கவனிக்கிறது பழக்கமாயிடும். இது ஏன்னா சின்ன சின்ன விஷயமா பெருசாக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அமைதி, மௌனம், விட்டு கொடுக்கறது, புரிஞ்சுக்கிற தன்மை, கவனிக்கிறதுலாம் உங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டுரும். யோகா பயிற்சி இல்லாதவங்களுக்கும் அது இருந்தாலும் இந்த கவனிப்பு என்ற ஒரு தனித்திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு பெரிய துன்பம் மாதிரி தெரியும். யாரும் எதுவும் பேசிடக்கூடாது, யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இது ஆரம்ப சாதகனுக்கு இது பொருந்தும். இது ஒன்று ஒன்று இந்த கர்மா அப்படின்லாம் சொல்லுவாங்க. கர்மா என்பதே ஒரு செயல், ஒரு இயக்கம் என்பதை கொஞ்சம் புரிஞ்சுங்க. கர்மாவில் எத்தனையோ வகை அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்கிறது அது வேற. இதில் என்ன மாற்றம் அடையக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே கர்மா. இந்த மூளையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க. உங்கள் மூதாதைகள் டிஎன்ஏ நம்ம உடம்புல இருக்குது. நம்மளோட மூதாதைகளை டிஎன்ஏ உடம்புல இருக்குது. உங்களோட மூதாதைகள் அவங்கவுங்க உடம்புல இருக்குது. அவங்க நினச்சது, அனுபவித்தது, சிந்திச்சது, செயல்பட்டது அனைத்துமே அவங்க மூளையில் பதிவாக இருக்குது. நல்லது கெட்டது அனைத்தும் சேர்ந்து சந்தேகம், பயம், படபடப்பு, அவநம்பிக்கை, நிறைய விஷயங்கள் அவங்க மூளையில் பதிவாக இருக்குது. அந்த தியானம்ன்ற ஒரு தனித்தன்மை மனசுக்குள்ள உள்முகத்தில் ஒருமைப்படும் போது இது விழிப்பு நிலைக்கு வரும். வரும்போது உங்களை மீறி அது செயல்படும். அதை உங்களால் தடுக்கவே முடியாது. அதை உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கிற திறன் அந்த யோக பயிற்சியில் ஏற்படும் போது, அதை நீங்கள் கவனிக்கும்போது அது உங்களுக்கு துன்பம் மாதிரி தெரியும். அந்த யோகா பயிற்சி செய்யாதவங்களுக்கு அது பழகின விஷயம்.
யோக பயிற்சியில் பயணிக்கும் போது இது உங்களுக்கு துன்பம் மாதிரி தெரியும். இதில் மாற்றம் அடையும்ட்டு கொஞ்சம் புரிஞ்சுங்க. ஏன் இவ்வளோ துன்பம் வருதுன்னு யோசிக்கும்போது உங்களோட டிஎன்ஏலேருந்து அது பதிவான விஷயங்கள்னு கொஞ்சம் புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளுங்க. கொஞ்சம் கவனமாக உள்ளே கவனிச்சிங்கன்னா அது தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் கஷ்டப்பட்டு அதில் பயணிக்க வேண்டியதாக இருக்குது. அது என்ன யோகமாக இருந்தாலும் உங்களோட மூளையில் பதிவான விஷயங்கள் எல்லாமே வெளிவரும், உங்களை மீறி வெளிவரும். உங்களோட நலமில்லா சுரப்பிகளில் இந்த தாக்கங்கள் ஏற்படுவதால் இந்த இன்பத்துன்ப உணர்ச்சி இருந்தாலும், இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அதிகமாக தாக்கத்தை உங்கள் மனசுக்குள்ளே ஏற்படுத்தும். இந்த நம்மளுக்குள்ளே இருக்கிற சக்கரம் தான் அந்த நலமில்லா சுரப்பிகளோட ஜீவசக்தியாக இருக்குது உடம்புல, அந்த இயக்கமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை உணரும்போது உங்களுக்குள்ள நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது உங்கள் அவங்கவுங்களுக்கு தனித்துவமாக இருக்கும். அதனால் யோக பயிற்சி செய்கிறவங்களாம் இதெல்லாம் கண்டுக்காதீங்க. தீவிரமாக யோக பயிற்சியில் ஈடுபடுங்க. உங்கள் மூளையில் இருக்கிற அனைத்து பதிவுகளும் உங்கள் கண் முன்னே மன ஓட்டமாக உள்முகமாக தெரியும் காய்ச்சா. அதனால் இந்த மன ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி பெற்று சாந்தமடைந்து ஒரு புரிதல் ஏற்படும். கொஞ்சம் காலங்கள் ஆகும். ஒரு சில காலம்தான் ஏற்பட்டுலாம், சில ஆண்டுகள் ஆகலாம். இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ண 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 நிறைய விஷய ஞானங்கள் உங்களுக்கு வெளிப்படும். அதனால் பயிற்சி விட்டுறாதீங்க. துன்பமோ இன்பமோ அதிக தாக்கம் உங்களுக்குள்ளே ஏற்படும். இது எதனாலனா உங்களோட கவனிப்பு திறன் அதிகமாக இருக்கிறதால தான் இதை நீங்கள் தெரியும், புரிஞ்சுக்கிங்க. அடுத்த ஒரு பதிவில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.